சந்தோஷத்தையும் அதிகமான பிரச்சனையும் சரிசமமாக அனுபவித்த ராசி மீனராசி. 2025 நல்லா போற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் பிரச்சனையும் அதிகமாக வரும். ஒரு படி மேலே ஏறினா ரெண்டு படி சறுக்குங்க. தன்னுடைய வாழ்க்கையில 2025 எந்த ஒரு மீனராசிக்காரங்களும் அவ்வளோ ஈஸியாக மறக்கவே முடியாது. காரணம், அந்த அளவுக்கு ப்ரெஷர், மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, உறவுகள் ரீதியாகவும் சரி. 2025 தவிர்க்க வேண்டும் என்று போராடிய மீனராசினியர்களே, வாழ்க்கையில நம்ம யாரை ரொம்ப நம்பி ரொம்ப கஷ்டப்பட்டு நெருங்குறோமோ அவர்கள் நமக்கு நம்பிக்கை துரோகம் செய்தால் எவ்வளவு வலிக்கும். ஒரு நிமிடம் கூட பிறருக்கு தவறு செய்யக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய மீனராசிக்காரருக்கு சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் சரமாரியாக பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. அடிச்சா கூட பரவாயில்லைங்க, மீனராசிக்காரர்கள் வாங்கி கொண்டு சென்று விடுவார்கள். ஆனால் மனதளவில் காயப்படுத்தினால் கண்டிப்பா அவங்களால ஏத்துக்கவே முடியாது. அதுவும் மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2026 முதல் 18 நாள் அவங்களுக்கு வாழ்வா சாவாங்கிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவை பார்க்குற ஒரு நிமிடம் முன்னாடி வரைக்கும் அவங்க கண்ணில் தண்ணி வராமல் இருந்திருக்காது. உள்ளத்துல எல்லாத்தையும் பூட்டி வச்சு சாக்ரிஃபைஸ் யாருக்காக? கண்டிப்பா அவங்க பசங்களுக்காக, அவங்க தாய் தந்தையருக்காக, அவங்களுடைய கணவன் மனைவிக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி வாழ்றாங்களே தவிர அவங்க சந்தோஷமா இருக்காங்களா அப்படின்னு பார்த்தா ரொம்ப ரொம்ப கம்மிங்க. தன்னுடைய உடை மாற்றும் பழக்கத்திலிருந்து, தன்னுடைய சாப்பிடும் பழக்கத்திலிருந்து, தன்னுடைய சந்தோஷத்தை மறந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை தான் இந்த மீனராசிக்காரங்களுக்கு. மீனராசிக்காரங்கள் எதையுமே வெளிப்படையா பேச மாட்டாங்க. காரணம், பேசி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறதுனால தான். இவர்களை புரிந்து கொண்டவர்கள் மிக மிக கம்மி. ஆனா இவங்க எல்லாரையுமே புரிஞ்சுப்பாங்க. எல்லாருடைய தேவைக்காகவும் எல்லாருடைய சந்தோஷத்திற்காகவும் வாழக்கூடியவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் பொறுத்து அதுல எது சரி எது தப்புங்கிறத யோசிச்சு பயணம் செய்யலாம்னு நினைச்சா அதை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு இவர்களை சுற்றியவர்கள் இவர்களை ஏமாற்றி நடுத்தருவில் நிற்க வைத்து சூடு சுரண வெக்கம் மானம் ரோசம் எல்லாத்தையுமே அழித்து இவருடைய பெயரை கெடுத்து, இவருடைய நம்பிக்கையை கெடுத்து, இவருடைய ஆசையை கெடுத்து, அன்பை கெடுத்து கடைசியா இவங்கள்ட்ட கேட்பாங்க பாருங்க, உன்னாலதான் எல்லா பிரச்சனைன்னு சொல்லும் போது அந்த மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு வலி வலிக்கும் பாருங்க. அடுத்தவர்கள் செய்த தவறுக்கும் அடுத்தவர்கள் செய்த தப்பிற்கும் பழியை சுமந்து கொண்டு வாழக்கூடிய ராசி இந்த மீன ராசிங்க. 2025 ஏழரை சனி இருக்குங்கிறத கூட குரு 4ஆம் வீட்டிலிருந்து சுகஸ்தானத்தில் அதிபதியாக இருந்தும் இந்த 12ஆம் இடத்தில் ராகு இருப்பதினால் விரயம் அதிகமாக இருக்கும். கண்மூடித்தனமான செலவுகள், கண்மூடித்தனமான இழப்புகள். இழப்பு ஒரு கட்டத்துல நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கும் பாருங்க, இதுவும் கடந்து போகும். இனிமே நம்ம இவங்களை நம்பணும், இவங்களை நம்பக்கூடாது, இனிமே நம்ம தனித்துவமா செயல்படணுங்கிறத வாழ்க்கையில 2025 ஒவ்வொரு மீனராசிக்காரங்களும் தெரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா யாரு கூடயானு பழகலாம், யாரா நமக்குன்னு ஒரு உறவு வரும், நமக்குன்னு ஒருத்தங்க உதவி செய்வாங்க என்கின்ற 3 வேர்டையும் அழிச்சிட்டு நமக்கு நாமே நம்ம தான் நம்ம லைஃப்பை எடுத்து அடுத்த ஸ்டெப்புக்கு எடுத்து வைக்க முடியும் என்பதை தெளிவாக மிகவும் தாமதமாக உணர்ந்தவர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இந்த மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உள்ளடக்கியவர்கள், குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். இந்த 18/1/2026 ஞாயிற்றுக்கிழமை முதல் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் அப்படிங்கிறது தை மாதம் ஏற்பட போகிறது. ஏன் தை மாதம் உங்களுக்கு குட் நியூஸ் உருவாக போகுது அப்படின்னு சொல்றேன். காரணம், உங்களுக்கு மகிழ்ச்சிங்கிறது அதிகமாக எதிர்பார்க்கவில்லை, ஆசைங்கிறது அதிகமாக கிடையாது, உறவுகள் மேல எண்ணங்கள் அதிகமாக கிடையாது, பற்று கிடையாது. ஆனா ஒவ்வொரு மீனராசிக்கும் என்ன தெரியுமா ஆசை? குறைஞ்சபட்ச ஆசை, தனக்குன்னு ஒருத்தங்க, தன்னுடைய மனதை புரிந்தவங்க ஒருத்தங்க, தன்னுடைய சொல்லை புரிந்து கொண்டு அதை செயலாக்கி தன்னை காயப்படுத்தாமல் தன்னுடன் கடைசி வரைக்கும் இருக்கணும்னு தான் ஆசைப்படுறாங்க. அவங்க பணத்திற்கோ நகைக்கோ ஆசைப்பட்டவர்கள் கிடையாது. அவர்கள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தனக்காக பயணிக்க ஒருவர் வேண்டும் தான் ஆசைப்படுறாங்க. அப்படி ஆசைப்படக்கூடிய ஒவ்வொரு மீனராசினியர்களுக்கும் 2026 இந்த தை மாதம் 4 கிரகங்கள் லாபஸ்தானத்தில் இருக்க போகிறது. லாபஸ்தானத்தில் 4 கிரகங்கள் இருப்பது மிக மிக சாதகமான ஒரு அமைப்பு. அதுவும் சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய் உங்களுடைய 2ஆம் வீட்டதிபதி 9ஆம் வீட்டதிபதி உச்சம் பெறும்போது குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும், குடும்ப ஒற்றுமை அப்படிங்கிறது அதிகரிக்கும், மனதளவில் தெளிவு அப்படிங்கிறது உருவாகும். வாழ்க்கையில எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க தணிஞ்சு பணிஞ்சு போனீங்களோ அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
நீங்க இனி வரும் காலங்கள் பயப்படணும்னு அவசியம் கிடையாது, துணிந்து செல்லுங்கள். ஏன்னா ஏழரை சனியில முதல் 2.5 வருஷத்தை 3 வருஷமா அனுபவிச்ச ராசி யார் தெரியுமா? மீன ராசிக்காரங்க தான். ஸோ கடந்த 3 ஆண்டுகளாகவே உங்களுக்கு இன்னும் ஏழரை சனியில முதல் விரய சனியில் தான் இருக்கார். அதுவும் விரய சனியில சனி பகவான் ராகுவோட கடந்த ஓராண்டாக பயணிக்கும் போது மனதளவில் நிறைய விஷயங்கள் சீட்டுக்கட்டு சரிகிற மாதிரி வாழ்க்கை சரிஞ்சிருக்கும். அதுவும் நிறையா பேர் மீனராசிக்காரர்களை ஏளனமாக பார்த்துருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, உனக்கெல்லாம் என்ன பிரச்சனை, உனக்கெல்லாம் ஏன் வாழ்க்கை என்ன கவலை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் பல தடைக்கற்கள் ஏற்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? திருஷ்டி தான். வெளியில் இருப்பவர்கள் உங்களை பற்றி நினைப்பதும் உள்ளில் நீங்கள் கலங்குவதும் தான் இவ்வளவு பிரச்சனை காரணம். 2026 தை மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குங்க. முதல்ல நீங்கள் கல்லூரிகள் படிக்கின்ற இடங்கள், வேலை பார்க்கின்ற இடங்கள் இருந்த பிரச்சனைகள் குறையும். சுமூகமா யார்ட்டையோ ஒருத்தங்கிட்ட ரொம்ப நாளாக பேசுறேன்னா சுமூகமாக அந்த பேச்சுவார்த்தைங்கிறது முடிவுக்கு வரும். நீண்ட நாட்களாக இருந்த மன வருத்தம், சண்டை முடிவுக்கு வரப்போகிறது. உங்களுடைய அழுகுரலுக்கு ஏற்ற மணியோசை கிடைக்க போகிறது. நல்ல உணவை சாப்பிட போறீங்க, நல்ல மக்களோட பழக போறீங்க, உங்களுடைய உறவுகள் உங்களுடன் தொடரப்போகிறது. உங்களுடைய வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் முன்னேற்றம் இருக்க போகிறது. வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை கொடுக்க போகிறது. வெளிநாட்டு வாழ்க்கை நிம்மதியை தரப்போகிறது. திருமணம் சம்பந்தப்பட்ட முடிவுகளில் நல்ல தருணம் காத்திருக்கிறது. உங்க வாழ்க்கையில கடந்து போகணும்னு நீங்க நினைச்ச நிறைய விஷயங்களை தாண்டி நினைவால் சந்தோஷத்தால் வெற்றி அடைய போகிறீர்கள் என்பதுதான் நிஜம். எழுதி வச்சுக்கோங்க ஒவ்வொரு மீனராசினியர்களே, இந்த தை மாதம் தைப்பூசம் தை அமாவாசையை பயன்படுத்தி கொள்ளுங்கள். தைப்பூசம் அன்று கட்டாயம் ஏதாவது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, உங்க வேண்டுதலை வைங்க. கண்டிப்பா அடுத்த பூசத்திற்குள் அதற்கான 10% முதல் 50% நல்ல விஷயம் 100% நடக்குங்க. கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கு திருப்திகரமா அமையும்னு நம்பலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம இதை உங்க மீனராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.